அண்ணே அண்ணே போதுண்ணே, இதுக்கு மேல என்னால கொஞ்ச நேரம் கூட தாக்கு பிடிக்க முடியாது, இதோட நம்மளோட ஆட்டத்தை நிறுத்திக்குவோமா? இப்படிதாங்க பாகிஸ்தான் இந்தியா கிட்ட கெஞ்சி எப்படியோ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில போர் நிறுத்தத்தை வந்து அறிவிச்சிட்டாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தாங்க வந்து பார்க்க போறோம். பகல்கம் தாக்குதலுக்கு அப்புறம் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஒரு பதற்றமான சுச்சுவேஷன் தாங்க வந்துருந்துச்சு. எப்படியாவது இந்தியா மேல ஒரு பதில் தாக்குதலை நடத்திட முடியாதா அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் பல விதத்துல முயற்சி பண்ணி பல்பு வாங்கி தான் கடைசியில நின்னாங்க. பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு இது மேல நம்ம இந்தியாவை எதிர்த்தா நம்மளால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி இன்னைக்கு ஈவினிங் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, பாகிஸ்தான் ராணுவ நடவடிக்கைக்கான டைரக்டர் இருப்பார் பாத்தீங்களா, இவங்க வந்து நம்ம இந்தியன் அபிஷியல்ஸ் கிட்ட வந்து பேசியிருக்காங்க. நாங்க வந்து அமைதியை தான் வந்து விரும்புறோம், இதுக்கு மேல இந்த பிரச்சனையை வந்து கண்டினியூ பண்ண விரும்பல, அதனால நாங்க அமைதியை தான் வந்து விரும்புறோம், இது உங்க கையில தான் வந்து இருக்கு அப்படின்னு இன்னைக்கு மதியானம் ஒரு 3:30 மணி அளவுல வந்து கால் பண்ணி பேசியிருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம இந்தியா என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா, சரிப்பா ஆட்டத்தை இத்தோட நிறுத்திக்கலாம், 5 மணில இருந்து நாங்க பாகிஸ்தான் மேல வான்வழியாவோ தரை வழியாவோ கடல் வழியாவோ எந்த விதமான தாக்குதலையும் நடத்த மாட்டோம், இதோட நாங்க வந்து போர் நிறுத்தத்தை வந்து அறிவிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து நம்ம இந்தியா ஒரு வழியா போர் நிறுத்தத்தை வந்து அறிவிச்சிட்டாங்க. ஆனா இதுக்கான இனிஷியேட்டை ஃபர்ஸ்ட் பாகிஸ்தான் தான் வந்து பண்ணிருக்காங்க. பாகிஸ்தான் கெஞ்சி கேட்டதுக்கு அப்புறம் நம்ம இந்தியா இந்த மாதிரி போர் நிறுத்தத்தை வந்து அறிவிச்சிட்டாங்க. உண்மையிலே இந்த ஒரு செய்தி எல்லாருக்கும் ஒரு சந்தோஷத்தை தாங்க வந்து ஏற்படுத்திருக்கு. ஏன்னா இவ்வளவு நாள் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஒரு பதற்றமான சுச்சுவேஷன் வந்து இருந்தனால மக்கள்னாலே நிம்மதியா இருக்க முடியல. எல்லா இடத்துலயும் ஒரு பதற்றமான சுச்சுவேஷன் தான் வந்து இருந்துச்சு. ஆனா இப்ப இந்தியா பாகிஸ்தான் இடையில வந்து போர் நிறுத்தம் ஏற்பட்டனால இனிமேல் மக்கள் நிம்மதியா வந்திருப்பாங்க. இப்ப இந்த ஒரு போர் நிறுத்தத்துக்கு முன்னாடியே தலைவர் ட்ரம்ப் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில போர் நிறுத்தம் வந்து ஏற்பட போகுது. உண்மையிலே இந்த விஷயத்த வந்து நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ரெண்டு நாடுகளும் புத்திசாலித்தனமா இந்த பிரச்சனையை வந்து கண்டினியூ பண்ணாம போர் நிறுத்தத்தை வந்து அறிவிச்சாங்க பாத்தீங்களா. இதுக்காண்டே இந்த ரெண்டு நாடுகளையும் பாராட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் வந்து இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு நாடுகளையுமே பாராட்டியிருக்காருங்க. இது மட்டும் இல்லாம இந்த ரெண்டு நாடுகளுக்கு இருக்கிற பிரச்சனைய அமெரிக்கா தான் வந்து மத்தியஸ்தரம் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இப்ப இந்த ஒரு விஷயத்த மறுக்கிற மாதிரி நம்ம இந்தியா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த விஷயத்த யாரும் மத்தியஸ்தரம் வந்து பண்ணல, ஃபர்ஸ்ட் பாகிஸ்தான் தான் எங்க கிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்ணாங்க, அந்த ஒரு ரெக்வஸ்ட்டை ஏத்துக்கிட்டு நாங்க வந்து சீஸ்ஃபயரை வந்து அனௌன்ஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி இந்தியா இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா நம்ம இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப் வேணா நம்ம இந்தியாவுக்கு ப்ரெஷர் கொடுக்காம இருந்திருக்கலாம், ஆனா பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய ப்ரெஷரை கொடுத்துருப்பாரோ அப்படின்னு தாங்க நமக்கு தோணுது. ஏன்னா எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, பாகிஸ்தானுக்கு IMF வந்து ஒரு 8500 கோடி லோனை வந்து கொடுத்தாங்க.
இந்த லோனையே பாகிஸ்தான் கெஞ்சி கேட்டு தான் IMF கிட்ட இருந்து வாங்கினாங்க. மேபி இந்த விஷயத்துல வந்து ட்ரம்ப் அவர்கள் பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய ப்ரெஷரை வந்து போட்டிருக்கலாம். இதோ பாரு, உனக்கு கடன் வேணும் அப்படின்னா நான் சொல்றதை மட்டும் கேளு, சும்மாலாம் உனக்கு கடன் கிடைக்காது. உனக்கு கடன் வேணும் அப்படின்னா இந்தியாவுக்கு எதிராக போர் நிறுத்தத்தை வந்து அனௌன்ஸ் பண்ணுங்க, அப்பதான் உங்களுக்கு கடன் கொடுக்க முடியும் அப்படின்னு இந்த மாதிரி பாகிஸ்தானுக்கு ஒரு விதமான ப்ரெஷரை வந்து போட்டிருக்கலாம். இதை வந்து கேட்டுட்டு கூட பாகிஸ்தானு இந்தியாவை எதிர்த்தா உலக நாடுகள் கிட்ட ஒரு பருப்பு வேகாது, எப்படியும் இந்தியா கிட்ட சுமூகமாக தான் போய் ஆகணும்னு கூட இந்த மாதிரி போர் நிறுத்தத்துக்கான வேலைப்பாடுகளை பாகிஸ்தான் ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கலாங்க. ஆனா இதை வந்து இந்தியா போர் நிறுத்தம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் கொஞ்சம் அசால்ட்டா இருந்துடக்கூடாதுங்க. ஏன்னா இந்தியா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இன்னொரு பயங்கரவாத தாக்குதல் எங்க மேல நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து நாங்க சாதாரணமா பார்க்க மாட்டோம், அதை தான் நாங்க போருக்கான தொடக்கமா வந்து பார்ப்போம். அதனால இனிமேல் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க, இன்னொரு விஷயம் மட்டும் எங்க மேல நடந்துச்சு அதுக்கப்புறம் நாங்க சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி இந்தியா இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கப்புறம் பாகிஸ்தான் புரிஞ்சுக்கிட்டு கம்முன்னு பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணாம அவங்க பாட்டுக்கு இருக்கிறன்னு தெரியாம இருந்துக்கிட்டா பரவாயில்ல. அதை விட்டுட்டு நாங்கள் வழக்கம் போல நாங்கள் வந்து பயங்கரவாதிகளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் பாகிஸ்தானை யாருனாலையும் காப்பாற்ற முடியாதுங்க. இனிமேலாவது பாகிஸ்தான் திருந்தி செயல்படுறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.